நட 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 ஓடி ஓடி நட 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 அத்தே போ நட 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 ஓடி நட ஓடி ஓடி நண்டு போல ஓடு ஓடு ஸ்கை போல ஓடுறா. கருவாச்சி மகனே அவன் கூட சேர்ந்து ஓடுறா. நண்டு மகன் கூட போகிறா அவரு. இன்றைக்கி செம்பரியாடு முந்திக்கிருச்சு அந்த கூட்டமெல்லாம். நம்ம கொஞ்சம் பிந்திக்கிட்டோம். இது எல்லா குட்டிகளும் இப்போ கொஞ்சம் காண எல்லாம் குறைஞ்சிச்சுங்க. செம்பரியாடில் பார்த்தீங்களா முன்னாடி போகிற ஆளுங்க பயவுள்ள ரெண்டு நண்டு ஓடுறாண்டு இவ்வளோ ஓட முடியல. பயவுள்ள ரெண்டு பேர்த்தையும் விட்டுட்டு போகிறாளே, குட்டியை பார்க்க மாட்டாது. கருவச்சி பரவாயில்லைங்க, ரெண்டு பிள்ளையும் சேர்த்து வச்சுக்கிட்டே வர்றா. இந்திய தொலைக்காட்சிகள் முதல் முறையாக பிறந்த பல மாதங்களான ஏன் கிட்டத்தட்ட 3 மாதம் ஆச்சுங்க. நம்ம நண்டோட பிள்ளை இன்றைக்கி தான் வந்திருக்கு. எங்கள் சின்ன வளர்ச்சியோட மக கூட்டு வர முடியாது போச்சு. பயவுல முன்னாடி ஓடிக்கிருக்கா. ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வைரம். ஆரம்பிப்போமா? ஒரு கரடி ஓட்டத்தை பிரியா கரடி. ஹேய் ஹூய் ஏ கரடி வர்றா. எவ்வளோ வேகத்தில் ஓடுது ஓத்தியா கரடி. கரடி களவாணி புத்தியா காட்டுற பத்தியா களவாணி கரடின்னு நிரூபிக்கிற போயிட்டு விட்டா அப்படியே அந்த பருத்தி காட்டில் புகுந்து போகிறா. ரெடியாக இருக்கா? ஏன் விட தெரியாத எனக்கு? இப்போ இவ்வளோ வழிகாட்டுறியாக்கா நீயே? இப்போ எல்லா வாரம் வரட்டும். நண்டு வர்ற கூப்பிடவே மாட்டேன், பிள்ளைய கூப்பிட மாட்டேன்றியாடி. அது கருவாச்சி பரவாயில்லாடி. அவ பிள்ளை கத்துறா பையில காணாமண்டு எங்கிட்ட தத்த கபத்தக்க நடக்கிறாங்க. நல்லா வெயில் அடிக்கலை. இப்படியே நில்லுங்க ஒரு ரவுண்டு. மற்ற ஆடு எல்லாம் ஒன்றும் சேரட்டும். தண்ணி குடிக்காதெல்லாம் குடிக்கிட்டு இந்த கிணத்துல கொஞ்சம் கம்மா தண்ணி குடிக்காதெல்லாம் கிணத்து தண்ணியை கொஞ்சம் குடிக்கும். குடிக்க விட்டு தான் போகணும். கருப்புசாமி போயிட்டான்டா. பிளாக் சாமி போய் குடியா ஆரம்பிச்சுட்றா. குடிக்காத குடிச்சிக்க கச்சா. உனக்கெல்லாம் தண்ணி வேணாமா? நீ எந்த காலத்தில் குடிப்ப? கிணறு தண்ணி வேணான்ட்டு இன்றைக்கி என்னமோ ஊர்ணி தண்ணியை பிடிச்சிட்டாங்க. ஊர்ணி தண்ணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் போல். டேஸ்ட்டாக இருக்காது, ஏன்னா கேட்டால் கொஞ்சம் சூடாக இருக்கும். அது கிணறு தண்ணி கொஞ்சம் குளு குளுன்னு இருக்கும். இதனால் சூடாக இருக்கும். அதான் பையன் இதில் குடிச்சிட்டு அப்படியே திரும்புகிறாங்க. மதியம் இதில் வேண்டாம் விடலாம். மோனிகா தண்ணியாக குடிச்சாச்சுல? குடியா குடியா. பிள்ளை நினப்புலேருந்து இப்போ தான் கொஞ்சம் மறந்து வந்து பசியோடு வந்து மேய்கிறா. இல்லாட்டி கத்தி கும்பிச்சிருவா பையன் உள்ள. இந்த பக்கம் நல்லா கொஞ்சம் புல் இருக்குது, கடிக்கிறாங்க. என்ன ஏன் நிப்பாட்ட முடியல? அங்கே வரைக்கும் அந்த நெல் வரைக்கும் ஏன் கூட்டு போகிறேன்டா? இங்கே செந்தட்டி இருக்குது, அங்கே செந்தட்டி இல்லை. இந்த செந்தட்டியை சேர்த்து கடிச்சு போனாங்களா ஈண்ட குட்டிகளுக்கு பால் இருக்காது. அதுக்கு தான் நான் அங்கிட்டுனா வெறும் செந்தட்டி கிடையாது, நல்லா குலக்கொம்பாக இருக்கும். என்ன நெல் ரொம்ப ரிஸ்க்குங்க. அது ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. நான் போக மாட்டேன். இருந்தாலும் எனக்கு பிடிக்கல. வேறு வழியில் பால் இருக்காத காரணத்துக்காக தான் அந்த இடத்துல தள்ளி போகிறேன். இந்த இடத்துல துளசி கிளசி செந்தட்டி எல்லாம் ஒன்றா இருக்குங்க. அங்கிட்டு தள்ளி கூட போய் பார்ப்போம். கொம்பா உன்னால் ஒரு 10 உயிர் ஜீவராசிகள் வாழுதுடா. காலை மட்டும் இறைக்கிறாரா. காலை முக்குனாலும் இருக்க எங்களுக்கு இதுவே போதும் சார், நாங்கள் இதவே கடிச்சிக்கிறோம் சார். மேலே எக்கு போட வேண்டாம், கொம்பே பார்த்துக்கிறேன். நீ மேலே இருக்க டாப்பை பார்த்துக்க, கீழே இருக்க பாட்டமெல்லாம் இவங்க பார்த்துக்குவாங்க. என்னடா பேராண்டி உன் நல்லா நம்ம கொம்பே பிளான் போட நீங்களாம் சாப்பிட்டுக்கிற. இவ்வளோ நல்லா விவரமாக தான் இருக்காங்க. இது எங்கெங்கே எக்கு போகிறோன்னா பின்னாடி வந்துடுறாங்கப்பா. கால் எடுக்க போகிறான்டா, அவ்வளோதான்டா. இருக்கு நண்டு எங்கிட்ட கத்துற பிள்ளை ஒரு பக்கம் கத்திக்கிருக்கு. எங்கிட்ட இருக்காங்க ஒன்றும் தெரிய மாட்டேங்கிறா. சவுண்டு பிடிக்கும் நண்டே இங்கிட்ட ஓடி ஓடியா. ரெண்டு பேரும் கீழே எந்த இருக்காங்க. என்ன எங்கன்ட்டீங்க? எல்லாம் காணாமல் போயிட்டீங்க சீலா. வா ஓடி ஓடி இறங்கி வா. வா ஓடியா ஓடியா கூட்டு வேண்டாம். பிள்ளையே கண்டிக்கிற மாட்டேன்ற.
அது பாடு கத்திக்கிட்டே இருக்குது ரெண்டு பேரும் பாரு. யாத்தே என்னமோ வெளிநாட்டு கணக்கா செம்பரி ஆடு மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். செம்பரி ஊட்டி எனக்கு வெளிநாட்டில் செம்பரி ஊட்டி இப்படி தாங்க இருக்குது, அது மாதிரி இருக்காங்க. நடையும் இவங்க முடியும் பார்த்தா அதே மாதிரி தாங்க இருக்குது. கருவாச்சி மக்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க அம்மா விடக்கூடாதுன்ட்டு முன்னாடியே வர்றாங்க. நேற்று பயப்பில்லை கத்தி குமிச்சு விட்டா கொஞ்சம் விட்டுட்டா அந்த அவளோட சின்ன குட்டி அதையும் கரெக்டாக வந்துட்டு அந்த பொட்டை குட்டி வராமல் போயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, ஆனால் இவ்வளோ பரவாயில்ல பாசமாக இருக்காங்க. கொஞ்சம் கத்துன்னு நின்றுவா, அது மாதிரி இருக்கணும். மற்ற குட்டியெல்லாம் அந்த இவ நல்லா பாசமாக வளர்ப்பா குட்டியம்மா. ரெண்டு மாடுகளே என்னடா மேடு பள்ளமாக கூட்டு போகிறாங்க, நம்ம ஆடுக்கு வீட்டில் ஜாலியாக இருந்தனடா கத்திக்கிட்டே வர. அவள் முன்னாடி வர்றா, அவள் தங்கச்சி தான் இதாக இருக்கா. வா இன்றைக்கி ஒரு நாள் வா, கொஞ்சம் பார்ப்போம், ட்ரைனிங் எடுப்போம். கொஞ்சம் கொஞ்சம் இதாச்சுன்னா பயப்பில்லை வீட்டில் போட்டு தான் வரணும். இன்னும் ட்ரைனிங் ஏன்னா இவ்வளோ கொஞ்சம் கழியிறாங்க. மாத்திரை போட்டேன், கொஞ்சம் சரியாச்சு, திருப்பி மறுபடியும் வந்துச்சு. நிறையா பேர் கழிச்சதுக்கு மருந்து சொல்லியிருந்தீங்க. நானும் எல்லா மருந்தும் ட்ரை பண்ணுறேன், ஒன்றே ஒன்று தான் ட்ரை பண்ணலங்க. இந்த சந்தனத்தை கரைச்சி ஊற்றுறது அது எனக்கு தெரியாது, ஓப்பனாக சொல்கிறேன். அது எப்படி கரைச்சி ஊற்றணும்னு எனக்கு தெரியவே தெரியாது. அது கொடுத்தா சரியாகும்னு கேட்குறாங்க. கொய்யா மரத்து இலை கொடுத்தேன், கொய்யாவே நினச்சி அந்த இதை கொடுத்து பார்த்தேன். கருவா இது கத்திரிக்காயை சுட்டு கொடுத்து பார்த்தேன். மெடிசன் மாத்திரை சொன்ன மாட்டேங்கிற மாத்திரை தொடர்ந்து போட்டேங்க, அதுவே கேட்க மாட்டேங்குது. என்னன்னே தெரிலங்க. அது திரும்ப திரும்ப புள்ள புள்ள திங்கி திங்கி நல்லா வருதோ தெரியல. தனிக்கு வேப்பங்குலை தான் கட்டுறேன், வேறு எதுவும் கட்டலைங்க. அந்த வேப்பங்குலையில் இந்த இலை ஓட்ட ஓட்டையாக இருக்குங்க, அந்த அளவு புழு இருக்குங்க. பனி விழுகு புழு விழுக வேப்பலையே வாடி போய் கருகி போச்சுங்க. நேற்று திண்ட ருசிக்கு பயவுலைய நேரம் அங்கே தான் போகுது. எங்கனே நான் நிற்க மாட்டேன், போனால் அங்கே போவேன். ஆனால் அங்கே போனால் நின்று ஒழுக்கமாக மேய்கிறாங்க, எங்கிட்டும் போக மாட்டேன்றாங்க. அந்த இடத்துல புல்லே இல்லாத மாதிரி தெரியுதுங்க, ஆனால் நல்லா புல் கிடக்குங்க. நேற்று இந்த இடத்துல நம்ம எலி குட்டியாக போட்டு அவள் வட்டப்பாடு ஐயா அப்பா என்னையும் போட்டு கொண்டுட்டா. குட்டி அந்த இடத்த விட்டு நகர மாட்டேங்கிட்டா. வீட்டில் போனோன்னே குட்டி நைட்டில் கூட கொஞ்ச நேரம் வச்சுட்டா விடிஞ்சு பார்த்தோன்னே என் குட்டி இல்லை இது இல்லைன்ட்டு இருக்கா. அப்புறம் பிடிச்சி திருப்பியும் அந்த அக்கியை எடுத்து திருப்பி முதுகில் வச்சு விட்டோம். அப்புறம் என் குட்டி தான், என் குட்டி தான், இதே என் பிள்ளைன்ட்டு இருக்கா. இவ்வளோ என்னத்த சொல்ல, ஐயோ அத்தி தலையத்து குட்டியெல்லாம் வச்சு அதை தாயாட மாத்திரம் இல்லையா, நம்ம வயசாகி கிழவனாகி செத்து போக போல தெரிஞ்சுதுங்க. அந்த மாதிரி இருக்குக்கா. தூங்கும் போதே ஆஹா இது ஏன் குட்டின்றா, முடிஞ்சு பார்த்தா நான் குட்டியே போடவே இல்லை, என் குட்டியே இல்லைன்ட்டு இருக்கா. அவ்வளோ சம்பாதிச்சு எப்படியோ பாலை கொடுத்துட்டு வந்துருக்குங்க. இந்த கத்திரா அவர், இந்த கத்திரா அவர், இந்த கத்திரா அவர் சொல்லிட்டா புள்ளி வாயை மூடலை. இங்கே இருந்தால் குட்டி போட்டதே என் குட்டி இங்கே தானே கிடக்கு. அவளுக்கு நான் ஒத்துச்சு வலிக்கு. ஏ எலி, ஏ எலி புலி, ஏ யாத்தே, ஏ யாத்தே, இந்த இருக்கு நீங்க நீ குட்டி போட்டா. ஏ ஆத்தே குட்டியை விட்டுட்டு போயிட்டுடா, ஏ யாத்தே குட்டி எங்கே விட்டுட்டு போயிட்டா. வந்து பார்க்குற அவரு இந்த இடத்துல தான் கரெக்டாக கண்டுபிடிச்சா வச்சியா. அந்த ஆடுகளுக்கு சில பேத்துக்கு நல்லா ஞாபக சக்தி இருக்குது. இருந்து என்ன செய்ய, கொலையா கொள்கிற பால் கொடுக்க மாட்டாளுகளே. போ மேய், அப்புறம் பார்த்து ஒரு பிள்ளை வர பிள்ளை வீட்டில் பத்திரமா இருக்குது. நம்ம குட்டியம்மாவும் குட்டி போடுற டைம் வந்து நெருங்கிட்டே வருது. அவளாலையும் கொஞ்சம் வேகமாகவே நடக்க முடியல. ரொம்ப இப்படி ஆகிட்டாங்க என் வாழ்க்கையில். குட்டியம்மா இந்தா இந்தா குட்டியம்மா, ரொம்ப அப்படியே சுறுசுறுப்புலாமல் ஆகிட்டாங்க. மழை வந்ததுலேருந்து ரொம்ப ஒடுங்கிட்டா. எப்படி இருந்தா சார் இந்த அளவுக்கு ஆகுமான்னு எதிர்பார்க்க. சில குட்டிகள் மழையிலே இதாக போகும். ஆனால் அவளுக்கு கொஞ்சம் முடி பெருத்ததுனால அந்த குளிரை தாங்க முடியுது இப்போ. ஆனால் அவளால் மழையை தாங்க முடியல. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த முடியெல்லாம் நம்ம பங்குனி மாதம் தான் முடி வெட்டணும். ஏன்டா இங்கே என்னடா இருக்குது? அங்கேருந்து இங்கே வந்து தான் மேயிறது மாதிரி மேயிறாங்க. இங்கே வந்து நின்றுக்கிறாங்க அசையாமல். என்னதான் இருக்குன்னு எனக்கும் புரியல. ஆனால் குளக்கொம்பு இருக்குது. நம்ம 2 நாளே இங்கே அடித்து காலி வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ருசிக்கு வராங்களான்னு தெரில. இப்போ எங்கே வேகமாக போகிறீங்க? அந்த குட்டியை பார்க்கவே இல்லையா? அந்த ஆடு வந்து கெடா அங்கே கட்டி கிடக்கிற ஒரு கெடா அந்த தெரியுதா? அங்கேருந்து பயப்புள்ள நேராக அத்து கொடியாந்துருச்சு. இது என்ன அந்த வேறு ஆடு துணைக்கு இல்லாதனால இங்கே வந்துருச்சு. ஆள் வேறு யாருமே இல்லை. அது வரைக்கும் நம்ம கொஞ்ச நேரம் பிடிச்சி வச்சுருப்போம். என்ன நம்ம கெடா கொம்பைட்டு எதுவும் முட்டுமான்னு தெரில. பாரு பண்ணை மரத்தை பாரு, எப்படி பார்க்குறா பாரு. என்னமோ இது வரைக்கும் பார்க்காத மாதிரியே பார்க்குறா. கெடாவை பார்த்ததே இல்லையா? காய் அடித்ததா காய் அடிக்காத கெடாவான்னு தெரில. நேரம் அங்கே தாங்க வருது. முத முதல்ல நண்டை தாங்க பார்க்குது. நண்டுக்கிட்ட இந்த கெடா பார்க்கு. என்னடா அருநாள் சைஸில் இருக்கானே, எவ்வளோ பெரிய கெடாவாக இருக்கேன். நண்டு பயந்துட்டா. என்ன ஆள விட்றா சாமி, நானே இப்போ தான்டா மழை காலம் மூடி தப்பிச்சு வரேன். காய் அடிச்சுன்னு நினைக்கிறேன். குட்டி சாமிக்கு விட்டுருப்பாங்க சில பேர். இங்கே அதிகமாக சேலங்கருப்பு எனக்கு தெரிஞ்ச சாமிக்கிட்ட விட்டுருப்பாங்க. காய் அடித்தது இருக்குது, காய் அடிக்காது. காய் அடிக்காத அதிகமாக வரும். அச்சா நீ வாட்டு சண்டைக்கு போயிடாத, அது எவ்வளோ போயிட்டு ஹைட்டு. எங்கே கொம்பையும் பார்க்கல பய உள்ள. எங்கே அவன் வந்தானே சண்டை போட்டிருப்பேன். ஆத்தாடி ஆத்தா, நம்ம டைனோசர் ஹைட்டை விட அதிகங்க, சரியான ஹைட்டுங்க. ஸோ உங்கள் பாருங்கள், டைனோசர் ஹைட்டை தாண்டிடுச்சுங்க. ஆனால் நெடுபடை கிடையாது, கட்டை சைஸ் தான். கொஞ்சம் நெடுபடை தாங்க, சரியான ஹைட்டுங்க. டைனோசர் எதுவும் இப்போ சண்டை போட்டுச்சு பைபிள் ஒரே மூட்டு. டைனோசர்லாம் கெடாவாக இருந்தால் சண்டை போடும். எங்கே கொம்பனை காணாமே. ஓடு ஓடு ஓடு, உங்கள் ஓனரை காணோம். ஓனர் இருந்தால் பிடிச்சி போயிடலாம். பைபிள் நேராக பற்றி விடுவோம். அந்த கடாக்கு நேராக போகட்டும். ஓடு ஓடு, இல்லாட்டினா கொம்பனை நீ சண்டை போட்டுக்கு இருப்பீங்க. கொம்பு ஒடிஞ்சு அது பாட்டுக்கு. ஓடு திரிசா முட்டி போடு, நீ வாட்டு தள்ளி வந்துரு. நேராக போ. அந்த இருக்கிற அந்த கடை அங்கே இருக்குது. ஓடு. பயவுள்ள எப்படியோ ஒரு வழியாக பற்றி விட்டேன். நேராக போயிடுச்சு. அந்த கடாவை பார்த்தா போகுது. போகட்டும், நம்ம அங்கிட்டு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ரெண்டு மாலே என்ன அடையாளம் தெரியுதா? என்ன யாரா அவன் புதுசாக இருக்கானே பார்க்குறா அவரு. கடிங்க ரெண்டு புள்ள கடிங்க. மம்மி கிட்ட ட்ரைனிங் எடுக்க. என்ன ரெண்டு பேரும் ஒரே மாதிரியா இருக்காளுங்க. வெளிநாட்டு செம்பரி ஆளுங்க. பயப்படாங்கிறீ, ஒன்றும் செய்ய மாட்டேன். நீ அவர் பின்னாடி நடங்க. அவ பின்னாடி நடக்கிறதாண்டி உங்களுக்கு ட்ரைனிங்கே. நம்ம ஸ்கைபால் வந்துட்டா. அதை நான் உங்களுக்கு காட்டல. இல்லை பயவுள்ள முன்னாடி போய்க்கிருந்த இருக்கா. நல்லா மேய்ஞ்சிக்கிருக்கா பய உள்ள இன்ட்ரெஸ்ட்டாக. நல்லா மேய டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். ஸ்கைஃபாலே பௌத்த நப்பிக்க முடிஞ்ச அளவுக்கு தென்னா விட்டு நீங்களாம் ஒன்றா இருக்கீங்க, அதிசயமாக இருக்குது. அவங்க எல்லாம் சேர மாட்றாங்க. இந்த ஒரு குறுப்பு ஏன்டே தெரியல. வெயில் அடிக்காமல் இருக்குது. அதுக்குள்ளே மாங்காய் மரத்தினால அதுக்கு வந்துட்டாங்கப்பா. இன்னும் தண்ணிக்கிறா வராங்களா? ஏண்டா ஐம்பது தர தண்ணியை விட்டுட்டு இங்கே தண்ணியே இல்லையா உங்களுக்கு? ஏ அத்தை புடி ஓடி இறங்க முடியா. இந்த உள்ளே வராங்க. இதெல்லாம் பூச்சி போட்ட நிறையா கிடக்கு. ஓடு உங்களுக்கு போ. என் கருவாச்சி மக்களே, என்ன ரெண்டு பேர் அப்படி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? ஏதாவது நல்லா காற்றடிக்குது, தூங்குறது கிடையாது. ஆமாம், புள்ள மேய்ஞ்சி எல்லாத்தையும் காலி பண்ணுற மாதிரி பின்னாடியே திருறாங்க. அம்மா பின்னாடியே போய் நல்லா படுங்க. இந்தா தென்னை மரத்தை நல்லா போய் படுங்க, நல்லா குளு குளுன்னு இருக்கும். ரெண்டு பேர் வேணும்னே திருறாங்கப்பா. பால் பாலுண்டு. என்ன முடியலையா? பாரு நிழலை தூக்கி போட்டால் நிற்பாங்க. வா வா நிழல் இந்த அண்ணன் நின்றுக்காம பாரு. வா வந்து தென்னை மரத்தை நல்லா நிழலு, காற்றடிக்குது, நல்லா ஒரு தூக்கத்தை போடும் பாரு. அங்கே தான் போகுது. கருவாச்சி நினச்சி கருப்புசாமிட்டு போய் முட்டை போகிறேன். அவன் வந்துட்டாடா. உங்கள் அம்மா அம்மா எங்கேயும் போகல இருந்தா வந்துட்டாடா.
சரிங்களா யாத்தே பிள்ளை அதுக்குள்ளே கடத்தி போயிட்டேன் நினச்சியா? யாத்தே இதுக்குள்ளே எப்படி விழுந்த? பூச்சி போட்டா இருக்க முடியும். என்ன அர்த்தத்தில் வர்ற? எல்லாம் உங்களுக்கு ஜாலியாக இருக்கோ? இரு வர்றேன். கூடி வந்து காலில் மாட்டிக்கிச்சுங்க. இரு வர்றேன் வர்றேன். யாத்தே நீ வாடுக்கு எல்லாம் நினச்சிடாதா, மேடு நினச்சிட்டு டம்முன்னு உள்ளே விழுந்துட்டா. பயவில் எப்படியோ விழுந்துருக்கா. அவள் ஓடி போயிட்டான். ஆமாம் நீ விட்டுரு, தங்கச்சியை விட்டுரு. பயவில் தங்கச்சி உள்ளே மாட்டிக்கிட்டா. அவன் வந்தா இருக்கா அவரு. ஏம்மா ஏம்மா நான் விழுந்துட்டேம்மா, யாரா காப்பாற்றுக்க மாட்டா. வரவளை கிட்ட பயவோட கொஞ்சம் வெடிப்பாக இருக்க கத்துறா, சவுண்டு விட்றா. இவ்வளோ மொதல் கத்த மாட்டப்போ தான் கத்துறா. பாலே பாரு உனக்கு எத்தனை பாரு, 3 பேத்தி ஒரு பேரன், எல்லாம் கைப்பாலோட பேரன் பேத்தி எல்லாமே. பயவில் ஒருத்தியாவது கிட்ட போனால் முட்டி பறக்க விட்டுருவா கைப்பாலே. பாரு உன் பேத்தியை பாரு, பேத்தியை பார்க்கலையா? ஆ உன் பேத்தியை பார்க்க மாட்டியா நீ? பேரன் பேத்தியெல்லாம் பாருங்க, பாரு எப்படி இருக்காங்க பாரு. எல்லாம் ஒன்றா பார்த்தா ஒன்றா மாதிரிக்கே இருக்குது. என்ன வெளிநாட்டில் இந்த 2 பேத்தி மட்டும் வெளிநாட்டில் பிறந்த மாதிரி இருக்குது பாருங்க. ரொம்ப வெளிநாடு செம்பியாடு மாதிரியே இருக்குது. மறுபடியும் அங்கே தாங்க போகிறாங்க. ஏ ஆத்தே இப்போ தான் நான் மேற்க போனால் திருப்பி மேற்கு பக்கம் போகிறாங்க. கிழக்கு பக்கம் போகலான்னு பார்த்தா பிளானை மாற்றிட்டாங்களே. மறுபடியும் இந்த கடை வந்துருச்சுங்க, அங்கேருந்து இங்கே வந்துருச்சு. ஏ யாத்தே முட்டாது முட்டாது, போங்க போங்க. யாத்தே என்ன உங்கள் அம்மாவை காணாமா? யாத்தே எங்கள் ஊர் கத்துற போகிற ரெண்டு ஊர். சரி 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 பற்றி விட்றேன், பற்றி விட்டு வரேன். ஒன்றும் இல்லை பயப்படாத. ஓடு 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 ஓடு. அந்த குட்டி தனியாக விட்டுட்டு இது எப்படி அத்து கற்று கூடி வந்துருதுங்க. கயிறு அத்தே பிடிச்சிங்க மறுபடியும். ஓடு. அந்த கடா போயிடுச்சுங்க. பயவுல நம்ம கூடயே வந்துச்சு. அவங்க நிறைய ஆடு வச்சுருந்தாங்க போன வருஷம் பார்க்கல. இந்த வட்டம் கடா மட்டும் தான் வச்சுருக்காங்க. நிறையா விற்றுட்டாங்க போல். சாமி கடா மட்டும் தான் இருக்கு போல். ஹைட்டை பார்த்தீங்களா எவ்வளோ ஹைட்டு, நம்ம டைனோசரே தாண்டிடும். ஒரு சில இடத்துல கை வளர்ப்பு, ஆனால் அதெல்லாம் கை வளர்ப்பு ஆடுகளை தான். கை வளர்க்கும் போது நல்லா வளர்க்கலாங்க, நல்லா இருக்கலாம். இந்த மாதிரி மேய்ச்சல் முறையிலக்கெல்லாம் இந்த அளவுக்கு வளர்றது டவுட்டு தான். அது நல்லா மேய்ச்சலோட உங்களுக்கு டெய்லியும் கிடைக்கணும். நமக்கு அதெல்லாம் கிடைக்காது. அதனால் கை வளர்ப்புக்கு எவ்வளோ ஹைட்டு ஒரு ஒருத்துங்க. சூப்பர் கடா. கைப்பாலே நீ வராத நாளுக்கு எல்லாமே டைனோசருக்கு தான் அந்த காய் கிடச்சிச்சு. நீ வந்த நாளுக்கு உனக்கு ஒன்று இருந்தா இவ அதில் ஸ்பெஷலிஸ்ட்டு. கடி கட்ட சத்தம் கேட்க மாட்டேங்குது. ஆ இதோ அவ்வளோதானே, அவ்வளோ தள்ளிட்டே. அதுக்குள்ளே பயவுள்ள அடிச்சு நெருக்கி தள்ளிட்டான். அவ்வளோதான், சத்தம்லாம் கடிக்கிறா பயவுள்ள. இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி தெரியல நம்ம பசங்க எவனும். ஏன்னா வெயில் அடிக்கலையா, நல்லா பயவுள்ளைங்க நடந்துக்கிட்டே தெரிய போகிறாங்க. அப்படின்னு மகளே என்ன நீ மட்டும் இருக்கங்க அவனங்க என்னது ஒன்று இருக்கு. உங்கள் அம்மா உன்னை கழட்டி விட்டா, உங்கள் அண்ணனை கழட்டி விட்டேன். பயவுள்ள குட்டிமா கூட தெரிஞ்சுக்கிட்டியா? இவா நான் ட்ரைனிங் கொடுப்பா, அவ கூட தெரிஞ்சிரு, செம்ம ட்ரைனிங் எடுப்பேன். ரெண்டு மக்களே என்ன பண்ணிக்கிறீங்க? அம்மா பின்னாடி தெரியுங்களா? ரெண்டு பேரும் நினைப்பாங்க, ஏண்டா உனக்கு என்னடா பாவம் பண்ணேன், நான் பாட்டுக்கு வீட்டில் காத்தாடி காற்றுல தூங்கி கிடந்தேன், என்ன இப்படி வந்து வெயில போட்டு கொள்றீங்களாடா, நீ நல்லா இருப்பேடான்ப்பா. நான் ட்ரைனிங் எடுத்துருவா, இன்னும் கொஞ்ச நாள் தான் அக்சஸ் பண்ணிடுவேன், அதே பழகிறோம். என்ன வித்தியாசமான கலராக இருக்குது உனக்கு மட்டும். இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலர், இங்கே ஒரு கலராக இருக்குது. சிலுக்கை பாரு, உங்ககிட்ட இருக்க உண்ணிலாம் விரட்டுறதுக்கு ஒரு குரூப் வந்திருக்காங்க. ஒரு எத்தனை பேர் வந்துருக்காங்க, ஒரு 10-15 பேர் வந்துருக்காங்கப்பா. ரெடியாக இருக்குது இந்த ஏரியா. பலூனே என்ன வெத்தலை வர்றீங்களா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன்றீங்க ஏன் பலூனே? நீ பலூனுக்கு தண்ணி குடிக்கல, ஏன்னா கிளைமேட் இன்றைக்கி வெயில் அடிக்கலையா, தண்ணி குடிச்சது. ஆனால் எந்த கிளைமேட்டில் அடிப்பா இன்றைக்கி என்ன தண்ணி இன்னும் போய் விடலை வேறு. போய் இன்னும் இந்த மொட்டை கிணத்துல விடணும், இல்லாட்டி ஊர்னி விடணும், இல்லாட்டி அந்த கிணத்துல விடணும். எந்த கிணறுக்கு போகிறாங்கன்னு தெரில வேறு. போக்கிற வச்சு எல்லா இதை தான் குடிக்கிறாங்க, என்னன்னு தெரில. உள்ளே இறங்க முடியல, அது ரொம்ப பள்ளமாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு உள்ளே போக மாட்டேன்றாங்க. தண்ணி இதில் எட்ட மாட்டேன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே தான் போகணும் போல், அங்கே தான் போகிறாங்க. குட்டி அம்மா கத்திக்கிட்டே மேய்கிறா. என்ன கத்துறடந்தா ஆஹா, அக்கி வருதுங்க. குட்டியம்மா ஈத்தலீரா குட்டி விட போகிறா. ஒரு வெட்டை கத்த ஆரம்பிச்சிட்டா, கத்துறா. ஒன்றும் இல்லை குட்டி. குட்டியம்மா என்ன வந்த வழியில் போகிற? ஏ யாத்தே வீட்டுக்கு போக நினைக்கிறா? நான் கத்துறா, ரொம்ப கத்த ஆரம்பிச்சிட்டா. குட்டி எது அக்கி அக்கி வந்திருக்கா? குட்டி வந்துச்சுங்க, வந்துச்சு.